Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீட்டில் நம்ம சாதம் செஞ்சோன்னா நைட்டில் பகலில் எப்போயாவது இந்த மாதிரி பழைய சாதம் மீந்துடும் இல்லைங்களா, அதை வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். பார்த்துக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்லாம் இது வந்து நான் ஒரு 2 கிண்ணம் சாதம் எடுத்துருக்கேங்க. நீங்கள் கிண்ணத்தன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கப்பிலன்னா எடுத்துக்கோங்க. ஆனால் அளந்து எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இப்படி அளந்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். இப்போது இதில் ஒரு கிண்ணம் நம்மக்கிட்ட எவ்வளோ Rice இருக்குது, சாதம் மீந்திருக்கு, அதை வச்சு நீங்கள் அளந்து பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் நான் அளந்து காட்டியிருக்கேன். இப்போ கிண்ணத்தில் எடுத்திங்கனாலும் ஒரு கிண்ணம்னா கிண்ணத்துலேயே எல்லா அளவும் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி கப் எடுத்துக்கினாலும் கப்புலேயே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கப்பும் இந்த கிண்ணம் ஒரே அளவு தான். அதனால் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ரெண்டுத்துலேயும் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ இதை போட்டுக்கலாம். இப்போ இதில் 2 கிண்ணம் சாதம் எடுத்துக்கிட்டோம். ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஏன்னா வெறும் சாதத்தில் பண்ண முடியாது, பைண்டிங்க்கு ஏதாவது வேணும் இல்லைங்களா. அதனால் ஒரு இந்த கப்புலேயே அரை கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், தயிர் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்து வைப்போம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நான் இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அரைச்சிட்டு வந்த அப்புறம் பார்க்கலாம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் நான் சொல்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைங்க, ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். ஏன்னா இது சாதம்ன்றதுனால ரொம்ப வழுவழுன்னு ஆகிடும். அதனால் இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா இதில் நான் ஒரு கப்பு ஆல்ரெடி ஊற்றிருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம இதை இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் மிக்சி கழுவி அந்த தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேங்க. ஒரு கால் கப்பு தண்ணி, தேவையான இன்னும் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். பார்த்துட்டு ஒரு தேவையான உப்பு நான் இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் உப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, மொத்தம் டோட்டல் 4 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. தாளிக்கும் போது நம்மளுக்கு 2 பச்சை மிளகா தேவைப்படும். நான் 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி இடிகல்லில் போட்டு இடித்து வச்சுருக்கேங்க, இஞ்சும் பச்சை மிளகாவும். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க.
நல்லாயிருக்கும். கம்ம கம்மன் வாசனையாக மசாலா இட்லி மாதிரி. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போ இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ரெஸ்ட்டுக்கு விடுவோம். ஏன்னா நம்ம ரவை போட்டிருக்கோம்ல, அது நல்லா கொஞ்சம் உப்பி வரட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. ஏன்னா ரவை உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். நம்ம இதை டோக்லா மாதிரி ஊற்றிக்கலாங்க. இப்போ இட்லி குண்டானில் தண்ணி வச்சிட்டாங்க. அடுப்பற்ற வச்சிடலாம். இது ஒரு ஓரம் சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இந்த நம்ம மாவு பார்த்துக்கலாம். 10 நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ மாவில் ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா, கம்மியாக போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. இப்போ இதை கொஞ்சோண்டு தண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகும். ஒரு 2 ட்ராப். பாருங்கள், மாவு திக்காகிடுத்து. இப்போ நம்ம டோக்லா தட்டுலேயும் நான் 2 தட்டில் விட போகிறேங்க. ஒன்று மினி இட்லியில், ஒன்று வந்து டோக்லா தட்டில் ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் இது அதுக்குள்ளே சுடு தண்ணி சூடாக இருந்தும் நம்ம வச்சிடலாம். தண்ணி பாயில் ஆகிடுத்துங்க, வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. 10 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். மூடி போட்டுறேன். 10 நிமிஷம் ஆகிடுத்துங்க. பாருங்கள், நல்லா பம்மன் வெந்தெடுத்து. இப்போ நான் இதை ஆறுந்தும் இதை எடுத்துகிட்டு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். இன்னும் இருக்கிறதையும் நான் மிச்சம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி ஊற்றிட்டு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுத்து. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கு, ஸ்மூத்தாக. இப்போ நம்ம இதை கட் பண்ணுவோம். ஆல்ரெடி இந்த மாதிரி பண்ணி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம் பொடிசாக. நம்மளுக்கு எவ்வளோ பெரிய துண்டு வேணுமோ அவ்வளோ பெரிய பெருசு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கட் பண்ணிட்டேன். அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லாயிருக்கும். இப்போ நான் அடுப்பத்தை வச்சிட்டேன், கடாயை வச்சிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் தாங்க பண்ணுறேன். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதில் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா சூடாகிடுத்து. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம்.
கடுகு உளுந்து, கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல 2 பச்சை மிளகா இஞ்சி இடித்து போட்டோம். அதில் 2 பச்சை மிளகா நான் எடுத்து வச்சேன். இது பச்சை மிளகா தாங்க ரெட்டு கலர் ஆகிட்டுருக்கு. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் 1 டீஸ்பூன் உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இட்லி பொடி இருந்தால் இட்லி பொடி சேர்த்துக்கோங்க 1 ஸ்பூன். நான் இப்போ சாம்பார் பொடி தாங்க சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இட்லி பொடி இருந்தாலும் இட்லி பொடி சேர்த்துக்குங்க, சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்கும். ஃப்ரை ஆகட்டும் பார்க்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு ஒரு 2 சிட்டிக்கை உப்பு தூவிக்கலாம் டேஸ்ட்டுக்காக. ஏன்னா நம்ம மாவில் உப்பு போட்டிருக்கோம், மேலோட்டமாக உப்பு இல்லை இல்லைங்களா, அதனால் 2 சிட்டிக்கை போட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை தூவலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை கூட போட்டுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க ஆயிடுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த சட்னி வேணுமோ விருப்பம் இருக்குதோ அதை வச்சு சாப்பிடுங்க. இது கூட கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னிலாம் ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க. இல்லைன்னா கெச்சப் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். என் பசங்கள்லாம் கெச்சப் கூட தான் ரொம்ப விரும்புவாங்க. இல்லைன்னா north Indian style green chutney இது கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அது ரொம்ப சட்டுப்பட்டாவாக இருக்குங்களா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தித்திப்பு, கொஞ்சம் காரம் இருக்கும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சமோசா கூட எல்லாம் கிடைக்கும் பாருங்கள், அந்த மாதிரி சட்னி இதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் கூட பேக் பண்ணி அனுப்பலாம். செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சிங்கன்னா இதை ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம கவனம் இருக்கணும், தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிடக்கூடாதுங்க. எப்படி இட்லிக்கு நீங்கள் திக்காக வைக்கிறீங்க மாவு, அதே மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் இது ரொம்ப பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் தண்ணி ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி வராது. அதை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. அப்படி தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஒரு 1/4 கப்பு ரவை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி நீங்கள் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு Dish. குயிக்காக நீங்கள் செஞ்சிடலாம். நினச்சதும் பழைய சாதம் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ ஒன்று கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.